புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியில ஏனாதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்துல ஒரு பெண் என்ன பண்றாங்க அப்படின்னா, வீடு கட்டுறதுக்காக வேண்டி குழி ஒண்ணு தோன்றாங்க. அப்படி குழி தோன்ற நேரத்துல ஒரு மண்பானையில இருந்து அறுபத்தி மூணு கிராம் மதிப்பிலான பதினாறு தங்க நாணயங்கள் கிடைக்குது. அந்த தங்க நாணயங்கள்ல இஸ்லாமியர்களுடைய கலிமாவான லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற அரபு வாசகம் பொறிக்கப்பட்டிருக்கு. ஆரம்பத்துல இந்த தங்க நாணயங்கள் முகலாயர்களுடைய ஆட்சி காலத்திலயோ அல்லது நவாபுகளுடைய ஆட்சி காலத்திலயோ பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. ஆனா இதை ஆய்வு செஞ்ச தொல்லியல் துறை நிபுணர்கள் இந்த ஆய்வு முடிவுல தெரிவிச்ச விஷயம் ரொம்ப வியப்பூட்டக்கூடியதா அமைஞ்சது. அதாவது இந்த தங்க நாணயங்கள் முகலாயர்களுடைய ஆட்சி காலத்திலயோ நவாபுடைய ஆட்சி காலத்திலேயோ பயன்படுத்தப்பட்டது இல்லை. கிட்டத்தட்ட இந்த தங்க நாணயங்கள் ஏழாம் நூற்றாண்டை சார்ந்தது அப்படின்னு சொல்லியும், வரலாற்றுல மிக பிரம்மாண்டமான பேரரசான அரேபிய தீபகற்பம், பாரசீகம், சிந்து சமவெளி, ஸ்பெயின், போர்ச்சுகல் அப்படின்னு சொல்லி பல நாடுகளை கட்டி ஆண்ட ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேரரசுல பயன்படுத்தப்பட்ட நாணயங்கள் அப்படின்னு சொல்லியும் அந்த தொல்லியல் துறை ஆராய்ச்சியினுடைய முடிவு.